அப்துல்லா என்ற ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா ரஅய்து அஹதன், ஒருவரை நான் பார்த்ததல்ல, அக்ஸரு தபஸ்ஸும மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிகம் ரசூலுல்லாஹ் புன்முறுவல் பூத்ததை அதிகமாக பூத்ததை போன்று இந்த அதற்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் நான் யாரையுமே பார்த்ததில்லைன்னு அந்த சஹாபி சொன்னாங்க. மா ரஅய்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸும மின் ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹ் அதிகமாக புன்முறுவல் பூத்தது மாதிரி நான் வேற யாரையும் பார்த்ததில்லை என்று அந்த சஹாபி சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹில் முக்கியமாக இருந்து சுன்னத் தபஸ்ஸும், புன்முறுவல், புன்னகை புரிவார்கள். சிரிப்புக்கும் புன்னகைக்கும் வித்தியாசம் உண்டு. சிரிப்பென்றால் சவுத், சத்தம் வரும், சத்தம் வெளிப்பட்டால் சிரிப்பு. தபஸ்ஸும் புன்னகை என்றால் சிரிப்பு, அந்த புன்னகைக்கு சவுண்ட் வராது. சவுண்ட் வந்தால் சிரிப்பு, சவுண்ட் இல்லாட்டி புன்னகை. ரசூல் வாழ்க்கையில் அதிகமாக இருந்த தபஸ்ஸும் புன்னகை தான். அந்த புன்னகை நம்ம இடத்தில் எப்படி இருக்கிறது என்று யோசிங்க. புன்னகையாக இருக்கிறோமா? இஞ்சியை சாப்பிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி தான் உட்கார்ந்துருக்கோம். யாரையும் பார்த்து சிரிக்கவே மாட்டோம். சிரிப்பென்ற பெரிய சுன்னத்தை நம்ம இடத்தில் விட்டு போய்விட்டது. அல் முஃமினூன அகுல் முஃமின், அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். இது போன பயானிலே சொல்லப்பட்டது. எப்படி நாம் சந்திக்கிறோம் தபஸ்ஸுமுடன் மக்களை? வேற மக்களை கூட வேணாம், நம்ம குடும்பங்கள்ல யோசிங்க. ஒரு கணவன் வேலை முடித்து விட்டு மனைவியை சந்திக்கும் பொழுது தபஸ்ஸும் புன்னகையோட சந்திக்கிறோமா? இல்லை. மனைவி தன்னுடைய கணவரை வேலை முடிச்சு வந்துட்டாங்க வாங்க தபஸ்ஸும் புன்னகையோட சந்திக்கிறாளா? இல்லையே. குழந்தைகள் ஸ்கூல்ல இருந்து முடிச்சுட்டு வேமா அத்தா அம்மா என்று ஓடி வரும்போது தபஸ்ஸும் மக்களே வந்தீங்களா அரவணிச்சு புன்னகை பொறுக்கிறோமா? இல்லையே. குழந்தையும் தாய் தகப்பனை பார்த்து புன்னகையா பொறுக்குது இன்னைக்கு? இல்லைங்க. எப்படி மாறிவிட்டது உலகம்? முறைப்பு தான் அதிகமாயிருச்சு நம்மள்ட்ட. கடுகடுப்பு, முறப்பு, கடினத்தன்மை. தபஸ்ஸும் மென்மை. முஸ்லிம்களுக்கு முக்கியம் தேவை மென்மைதான். தபஸ்ஸும் இருக்க வேண்டும். தபஸ்ஸும் இருந்தால், புன்னகை இருந்தால் ஒரு எதிரியை கூட உங்களால் மாற்றிவிட முடியும். ஒரு எதிரி அடிக்க வரா, தபஸ்ஸும் சிரியுங்கள். என்ன உனக்கு இவ்வளவு அடிக்கிறோம் சிரிக்கிறான், யோசிப்பான், அவன் மாறுவான். ஒரு சிரிப்பின் பெரிய புரட்சியை நடக்க முடியும். சிரிப்பென்றால் சத்தமுடன் இல்லை, தபஸ்ஸும். நான் சொல்வது புன்னகை. ரசூல் வாழ்க்கையில் அதிகமாக இருந்தது புன்னகை தான். ரசூல் யாரை சந்தித்தாலும் புன்னகையுடன் சந்திப்பார்கள். சஹாபாக்கள் ஒரு சஹாபியா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் வாழ்க்கையை நான் சொல்லியேன், நான் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு அப்புறம் ரசூலை நான் பார்க்கும்பொழுது எப்பொழுதும் என்னை ரசூல் பார்த்து தபஸ்ஸும் புன்னகை பூப்பார்கள். இந்த புன்னகை நம்ம இடத்தில் எங்கே போய்விட்டது மக்களே? அப்ப ரசூல் வாழ்க்கையில சிரிக்கவே இல்லையா? லைக்க ரசூல் சிரிச்சதே இல்லையா? புன்னகை மட்டும் பூத்திருக்காங்களா? இல்ல, ரசூலை சிரிக்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சிரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போது சிரிக்கணும். அதுவும் அந்த நேரத்துல ஜம்முன்னு உட்கார்ந்து கடுப்பா.